இன்னைக்கு தொகுப்புல வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். இது வந்து ஒரு ஃபேக்ட் செக் வீடியோ கூட சொல்லலாம். அதாவது நம்ம போகக்கூடிய நெடுஞ்சாலையில ஹைவேஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த டிவைடர் நடுவில் இருக்க டிவைடர்ல நமக்கு வந்து செடிகள் வளர்த்துருக்கதை பார்ப்போம். இது வந்து பெரும்பாலானவங்க என்ன சொல்லுவாங்கன்னா இது வந்து பொல்யூஷன் வந்து கண்ட்ரோல் பண்ணுது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இன்னைக்கான வீடியோ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செடி வந்து என்ன செடி, இதனால மனிதர்களுக்கு வந்து என்ன நல்லது கெட்டது இருக்கு அப்படிங்கிறத பத்தி பார்க்கலாம். இந்த செடியை வந்து நம்ம பெரும்பாலும் எல்லாருமே வந்து ஒரு தடவையாச்சும் வந்து பார்த்திருப்போம் ரோட்ல நம்ம டிராவல் பண்ணும்போது. இதோட பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நெரிடியம் ஒலாண்டர் எல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒலாண்டர் வகையை சார்ந்தது. தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா அரளி செடி. அரளி செடி வகையிலுமே இது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வரளி செடி வகையை சார்ந்த ஒரு செடி. ஃபர்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துடலாம். எதுக்காக வந்து இந்த செவ்வரளி செடியை வந்து ஹைவேஸ்ல டிவைடர்ல வச்சிருக்காங்க பார்த்தோம்னா, நமக்கு நைட் டைம்ல எதிரில் வரவங்க அந்த ஹெட்லைட்டை போட்டு வரும்போது அந்த வெளிச்சத்தை குறைக்கிறதுக்காக, நம்ம ஆப்போசிட்ல போகும்போது வெளிச்சத்தை குறைக்கிறதுக்காக இந்த செடி வந்து பயன்படுது. அது இல்லாம நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சவுண்டு, இந்த காற்று, இதோட வேகத்தெல்லாம் வந்து கட்டுப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்றாங்க. ஏன் இந்த செவ்வரளி செடியை மட்டும் வந்து வைக்கிறாங்க, நம்ம வந்து வேற எதுவும் செடிகள் வைக்கலாமே அப்படி கேட்டீங்க அப்படின்னா, இந்த செவ்வரளி செடி வந்து ட்ரையான பிளேஸ்லயுமே கூட பாத்தீங்க அப்படின்னா லோ மெயின்டெனன்ஸ்ல நமக்கு வந்து வளரக்கூடிய. ஸோ இப்படி லோ மெயின்டெனன்ஸ்ல இது வந்து வளரனால இது வந்து மெயின்டைன் பண்ண அவசியம் இல்லை. இதுல வரக்கூடிய பூக்களும் பாத்தீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா. சரி, இதுல இருக்க ஒரு சில கெட்டது நம்ம வந்து இப்போ வந்து ஆரம்பத்திலே பார்த்துடலாம். அதாவது செவ்வரளி செடி வந்து ஒரு பாய்சனஸ் செடி, நம்ம வந்து விஷத்தன்மை கூடிய செடி. இது வந்து பாத்தீங்கன்னா இலையா இருக்கட்டும் பூவா இருக்கட்டும் எல்லாத்துலயும் பாத்தீங்க அப்படின்னா விஷம் இருக்கும். இது வந்து விஷமா இருக்கிறதுலயுமே ஒரு நல்ல விஷயம் இருக்கு. அதாவது இந்த கால்நடைகள் ஆடு மாடெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா விஷம் உள்ள செடிகளை வந்து சாப்பிடாது. ஸோ அதனால நமக்கு வந்து ஹைவேல இருக்கனால இது வந்து எந்த ஒரு கால்நடைகளும் அந்த ரோட்ல வந்து கிராஸ் ஆகாது. கிராஸ் ஆகாம இருக்கனால நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆக்சிடென்ட்ஸும் தவிர்க்கப்படுது. ஃபைனலாக நம்ம வந்து இந்த செடியோட நல்லது கெட்டது ரெண்டுமே வந்து பார்த்திருக்கோம். இது வந்து நமக்கு வந்து எந்த வகையில வந்து பொல்யூஷனை கண்ட்ரோல் பண்ணுது, இது வந்து உண்மையா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசன் இவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா வந்து ஒரு ஆய்வு பண்ணி அறிக்கை வந்து வெளியிடுறாங்க. அதாவது நெரிடியம் ஒலாண்டர் இந்த வகை வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செவ்வரளி செடி வகையை பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து மண்ணுலையும் காத்துலையும் இருக்கக்கூடிய அந்த பொல்யூஷனை ஏற்படுத்தக்கூடிய கனிமங்களை வந்து இது வந்து உட்கொள்ளும். அதனால இந்த செடிகள் இருக்க இடத்த வந்து நமக்கு வந்து ஆய்வு பண்ணும்போது அந்த இடம் வந்து எவ்வளவு பொல்யூட் ஆயிருக்கு அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த செவ்வரளி செடி வகைகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா மண்ணரிப்பை தடுக்கும், குறிப்பிட்ட அளவுல நமக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ வீடியோட ஃபைனலுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரியான விஷத்தன்மை உள்ள செடிகளை வந்து ஹைவேல வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சில அமைப்புகள் வந்து போராட்டமும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த வகையான செடி இல்லாம வேற என்ன மாதிரியான செடி வந்து இந்த மாதிரி ஹைவேல வந்து வைக்கலாம் அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத உங்க கருத்துக்களை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரியான நல்ல சுவாரஸ்யமான தகவல் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நமக்கு வந்து ஆதரவு தருவீங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.